சிட்டியில் பிஸியான லைஃப் வாழ்ந்து போர் அடிச்சிருச்சு. கிராமத்துக்குள்ள தென்னந்தோப்புக்கு இடையில அழகான பண்ணை வீடு கட்டி இயற்கை முறையில் ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒரு கனவாகவே வச்சுருப்பீங்க. அவங்களுக்காகவே ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேங்க. நிறைய பேர் கனவை உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கு நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமாக இருபத்தி ஆறு சென்ட்டுங்க. இருபத்தி ஆறு சென்ட்டு வந்து டோட்டலாக வந்து தென்னந்தோப்பு, வீடு, ஸ்விம்மிங் பூல் எல்லாமே வர மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு வர மாதிரி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் எங்கே வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகிற ரோட்டில் நாலாமூலம் சுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நாலாமூலம் சுங்கத்துக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம கலை ரசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கேள்வி கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடுங்க. உள்ள இன்டீரியர் ஆகட்டும், அவுட் அவுட்லுக் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ள ஸ்விம்மிங் பூல், ஒரு தனி பெட்ரூம், தனி கிச்சன், அப்புறம் பால்கனி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து எதுக்காகனா ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டி, அதாவது உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ஆகட்டும், எங்கே நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்களோ சிட்டி லைஃப் வாழ்ந்துட்டுருப்பீங்க. அதுலேருந்து நம்ம அப்படியே ரிலீஸ் ஆகி நம்ம வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி தென்னந்தோப்புக்கு இடையில ஒரு ரிலாக்ஸாக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க. அவங்களுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது சின்ன பிட்டு இருபத்தி ஆறு சென்ட் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்காகனா பட்ஜெட் வந்து நம்ம ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் போகாமல் இருபத்தி ஆறு சென்ட்டுங்கும் போது நமக்கு வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். அதுக்காகவே ஒரு மாடுலேஷனாக பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக பத்து ஏக்கருங்க. பத்து ஏக்கருக்குள்ள இந்த இருபத்தாறு சென்ட்டுக்கு மட்டும் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பேலன்ஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் எம்டி எண்டமெண்ட் தோப்பு வந்துட்டு வாங்கி நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு கூட வீடு கட்டிக்கலாம். இல்லை நாங்கள் அப்படி நாங்கள் ஆக்குப்பை பண்ணிக்கணும், இருபத்தாறு சென்ட் நாங்கள் அப்படியே எடுத்துக்கிறோம், வீட்டோட எடுத்துக்கிறனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக நீங்கள் சூட்டபுளாக எடுத்துக்கலாங்க. எல்லாமே அழகாக கேரளா டைப்பில் ஓடு போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே பெட்ரூம் எல்லாமே சூப்பராக இருக்கும். வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். இருபத்தி ஆறு சென்ட்டுங்காட்டி நீங்கள் வந்து சின்ன பிட்டுன்னு நினச்சிக்க வேண்டாம், நல்லாயிருக்கும், அவ்வளோ லுக்காக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் வச்சுருக்காங்க. லேண்டு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம பேஜை நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறது, லேண்டு வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே வாங்கினாலும் இதே மாதிரி ஸ்மால் சைஸில் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி இருபத்தாறு சென்ட் பெருசாக பண்ணியிருக்காங்க. இதை வாங்கணும்னு கட்டாயம் இல்லைங்க. அதாவது டோட்டலாக பத்து ஏக்கரு. இதில் இருபத்தாறு சென்ட்டில் மட்டும் மாடுலேஷனுக்காக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்கி உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு டெவலப் பண்ணிக்கலாம். டோட்டலாக பத்து ஏக்கரில் இருபத்தஞ்சு சென்ட்டு, இருபது சென்ட்டு, முப்பது சென்ட்டுன்னு பிரித்து வாங்கிக்கலாங்க. பெர் சென்ட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு சென்ட் வந்து நல்லா லிசன் பண்ணிக்கோங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் இருக்குது. இந்த ஃபார்ம் ஹவுஸுக்காகவே நீங்கள் பக்கத்தில் இடம் வாங்கலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு நேரில் வாங்க.
இதே மாதிரி ப்ராப்பர்ட்டியும் நிறைய இருக்குங்க. அதாவது உங்களுக்கு எல்என்டி பைபாஸ், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி வரைக்கும் தென்னந்தோப்பு, எம்டி லேண்டு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். என்ன மார்க்கெட்டோ நான் அதை தான் பேசுவேன், அதை தான் சொல்லுவேன், அதை தான் வாங்கி கொடுப்பேங்க. அதை குறைச்சி பேசி வாங்கி கொடுப்பேன். நீங்கள் வந்து ரேட்டு வந்து தெரிஞ்சுட்டு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரேட் தெரிஞ்சுட்டு கால் பண்ணால் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வாங்கி தரக்கு ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்குறது இல்லாமல் நேரில் ஒரு டைம் புக் பண்ணி நீங்கள் நேரில் வந்துடுங்க. எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் நேரில் வந்துடுங்க. இதுதான் பத்து ஏக்கர், டோட்டலாக பத்து ஏக்கருங்க. அழகாக சூப்பராக எல்லாமே கண்ணு மரமாக வந்துடும். கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சிக்கு பக்கம் நாலாமூலம் சுங்கது சுங்கத்துக்கிட்ட இருக்குதுங்க. அதாவது ஆலியாபுரம் ரோட்டில் நாலாமூலம் சுங்கம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.